Yellow bench நேயர்களுக்கு வணக்கம். பரபரப்பா ஈரோட்டோட இடைத்தேர்தலோட வாக்கு எண்ணிக்கை நடைபெற்றுட்டு இருக்கு. இந்த தேர்தலில் முக்கியமான ரெண்டு கட்சி போட்டியிடுதுன்னா அது வந்து திமுகவும் நாம் தமிழரும். திமுக சார்பா வேட்பாளர் சந்திரகுமார் நின்று இருக்காரு. நாம் தமிழர் சார்பா சீதா லட்சுமி நின்று இருக்காங்க. ஈரோடு கிழக்கு சட்டமன்ற இடைத்தேர்தலோட வாக்கு எண்ணிக்கை பரபரப்பா நடந்து வர சூழல்ல திமுக சார்பா போட்டியிட்ட சந்திரகுமார் தன்னை எதிர்த்து போட்டியிட்ட நாம் தமிழர் வேட்பாளர் சீதாலட்சுமியை விட கிட்டத்தட்ட 65,000 வாக்குகள் அதிகமாக பெற்று முன்னிலையில் உள்ளார். இந்த தேர்தலில் வந்து எதிர்க்கட்சியான அதிமுகவும் பாஜக கூட்டணி கட்சிகளும் இந்த தேர்தல் வந்து புறக்கணிச்சது வந்து ரொம்ப முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. இந்த நிலையில நேரடி போட்டியாளராக திமுகவுக்கு யார் வந்து போட்டியாளராக இருந்தாங்கன்னா நாம் தமிழர். தமிழக சட்டமன்ற தேர்தலுக்கு ஒரு வருடமே இருக்கும் நிலையில இந்த சட்டமன்ற இடைத்தேர்தல் ரொம்ப முக்கியமான தேர்தலாக பார்க்கப்படுது. இந்த சட்டமன்ற இடைத்தேர்தலை தமிழ்நாட்டோட முக்கியமான எதிர்க்கட்சியான அதிமுகவும் பாஜக கூட்டணி கட்சிகளும் இந்த தேர்தலை வந்து புறக்கணிச்சிருப்பது ரொம்ப முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. இந்த ஈரோட்டோட இடைத்தேர்தல் வந்து ரொம்ப முக்கியமா பேசப்படுறதுக்கு இன்னொரு காரணம் என்னன்னா, திமுக கூட்டணி கட்சிகள் என்ன சொன்னாங்கன்னா வந்து எதிர்கட்சிகள் வந்து போட்டியிலே இல்லை, அதாவது அவங்க போட்டி போறதுக்கே வரமாட்டிருக்காங்க அப்படின்ற ஒரு விமர்சனமும் இருந்துச்சு. புதியதாய் கட்சி தொடங்கிய விஜயோட தமிழக வெற்றி கழகமும் இந்த தேர்தல் வந்து போட்டியிடவே இல்லை. பிற்பகல் 3 மணி அளவுல 50% ஆஃப் ஓட்டுக்கு மேல அதிகமாக பெற்று திமுக வேட்பாளர் வந்து வெற்றியை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறார். டிஎம்கே சார்பாக போட்டியிட்ட சந்திரகுமார் இந்த வெற்றியை பத்தி என்ன சொல்றாருன்னா, இது திராவிட மாடல் அரசாங்கத்துக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி அப்படின்னு அவருடைய ஸ்டாண்டை சொல்றாரு. நாம் தமிழர் சார்பாக போட்டியிட்ட சீதாலட்சுமி என்ன சொல்றாங்கன்னா, அவங்க கடந்த இடைத்தேர்தலை விட இப்போ வந்து அதிகமான வாக்கு பெற்றிருக்கிறதா நாங்கள் வளர்ச்சி அடைந்து வரோம் அப்படின்றது அவங்க முக்கியமான விஷயமா சொல்றாங்க. இந்த இடைத்தேர்தல் ஏன் முக்கியமா பார்க்கப்பட்டுச்சுன்னா, முக்கியமான எதிர்க்கட்சிகள் வந்து போட்டியிலே இல்லைனாலும் திமுகவுடைய முக்கிய அமைச்சர்கள் வந்து ஈரோட்டில் தங்கி அங்கே வந்து மக்களுக்கு நிறைய பணத்தை செலவு பண்ணி மக்களுக்கு பணம் கொடுத்து இந்த ஓட்டை தான் வாங்குறாங்க அப்படின்ற ஒரு முக்கியமான பேசுபொருளாகவும் இந்த இடைத்தேர்தல் மாறி இருக்கு. இப்போ வாக்கு எண்ணிக்கை நடந்துட்டு இருக்கு. இதை பொறுத்து என்ன நடக்குதுன்னா, திமுகவுடைய தலைமையகமான அண்ணா அறிவாலயத்தில் திமுக தொண்டர்கள் வந்து இந்த வெற்றியை மிகப்பெரிய வெற்றியாக கொண்டாடிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு வந்து எதிர்க்கட்சிகள் என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து பணத்துக்காகவும் அதிகார பலத்துக்காகவும் கிடைத்த வெற்றி அப்படின்னு சொல்லிட்டு கிரிட்டிசைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த இடைத்தேர்தல் ஏன் மிகப்பெரிய பேசு பொருளா மாறுச்சுன்னா, இந்த தேர்தலுடைய பரப்புரையில நாம் தமிழரோட ஒருங்கிணைப்பாளர் சீமான் பெரியார் குறித்து அவதூறு கருத்துக்களை பேசினதா இங்க மிகப்பெரிய பேசு பொருளாவே மாறுச்சு. ஏன் பெரியார் குறித்த விமர்சனம் இங்க பேசு பொருளா மாறுச்சுன்னா, இந்த ஈரோடுன்றது பெரியார் பிறந்த மண்ணாவும் இருக்கு. இந்த வெற்றியை பற்றி திமுகவோட எதிர்க்கட்சிகள் என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து திமுகவோட மிகப்பெரிய பண பலத்துக்கும் ஆட்சி பலத்துக்கும் அதிகார பலத்துக்கும் கிடைத்த வெற்றி, இது மக்களுக்கான வெற்றி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு எதிர்க்கட்சிகள் தங்களோட விமர்சனத்தை வச்சிட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு ஆண்டுல தமிழக சட்டமன்ற தேர்தல் நடக்க இருக்கிற நிலையில இந்த தேர்தலுடைய முடிவுகள் திமுக கட்சிகளுக்கும் எதிர்கட்சிகளுக்கும் என்ன மாதிரியான இம்பாக்டை கொடுக்குது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்ததா பார்க்கணும்.